கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு என்னோட நாத்தனார் பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள். முந்தா நேத்து என்னோட நாத்தனாருக்கு பிறந்த நாள். ஒரே மாசத்துல ஒரு நாள் முன்ன பின்னல வந்து எங்கள் ஃபர்ஸ்ட் எங்கள் அண்ணிக்கு பிறந்த நாள், அதுக்கடுத்து எங்கள் அண்ணி பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள். முந்தா நேத்து தான் நம்ம வந்து அண்ணியோட பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணோம். ஆனால் நான் vlogலாம் எடுக்கலை, மினி vlog மாதிரி தான் எடுத்திருக்கேன். அந்த மினி vlog நான் வந்து போடுவேன் பாருங்கள். இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள். பாப்பா எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. அண்ணி, பாப்பா, தம்பி எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. அண்ணா வந்து கர்நாடகா போயிட்டாங்க. பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் விட்டனால எல்லாரும் நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. அதனால இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் பாப்பாவோட பிறந்தநாள் செலிப்ரேஷன் நம்ம வந்து பண்ண போகிறோம். நம்ம வீடுனா நம்ம வீடு கிடையாது, என்னோட மாமியார் வீடு, அது எங்கள் வீடு தானே. அதனால அங்கே வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம தாடிக்கம் போயிட்டு கேக் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து விலாகாக போடுறேன் பாருங்கள். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பிரியாணி வந்து போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போதான் சொன்னாங்க அண்ணி வந்து பாப்பாவோட பிறந்த நாளும் தெரியும், ஆனால் பிரியாணி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் சொன்னாங்க. ஒரு எட்டு மணிக்கு தான் சொன்னாங்க. சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நேராக போயிட்டு பேக்கரி போயிட்டு கேக் வாங்கிட்டு அங்கே போயிட்டு என்ன நல்லா பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வீடியோவில் போடுறேன் பாருங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ நம்ம வந்து தாடிக்கம் போயிட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னா இன்னைக்கு பாப்பா பிறந்த நாளுக்கு நம்ம கேக் வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்பது. இப்போதான் நம்ம போயிட்டு இருக்கோம். கடை இருக்கா என்னன்னே தெரியல, இந்நேரத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் நேராகி வந்திருந்தோம்னா கடையை பூட்டிட்டு இவங்க போயிருந்திருப்பாங்க. ஏன்னா நாங்கள் தாடிக்கம்ல இங்கே தான் எல்லாமே வாங்குவோம்.
வேற எதுவும் வாங்குறீங்களாங்க? மாமியார் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இப்போதான் நம்ம இந்த வீட்டுக்கு வந்தோம். தம்பி வந்து இங்கே எல்லாத்துலேயும் என்ன சொல்லி வச்சிருக்கான்னா, நானும் ராபர்ட்டும் சண்டை போட்டுக்கிட்டேம்மா, நான் ராபர்ட்டை அடிச்சு பஞ்சாயத்தான் அப்படின்னு இவன் எல்லாத்துலேயும் சொல்லி வச்சிருக்கேன்.
ஆமா, தண்ணி பார்த்துட்டேன்.
ஏன் இவன் இப்படி சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னா, நாங்கள் ஒரு வீடியோவுக்கு அப்படி சொல்ல சொன்னோம், அதை அப்படியே மனப்பாடம் பண்ணுறது இங்கே சொல்லியிருக்கேன். தங்கப்பிள்ள அப்படி சொல்லக்கூடாது சாமியே.
அம்மா, அங்க தண்ணி பார்த்துருந்தோம்.
ஆ, சண்டை போட்டுட்டு இருந்தீங்களா?
ஆமா, இந்த வந்து கீழே விழுந்துச்சு.
யார் யார் சண்டை போட்டா
அப்பா அப்பா இறந்துதான் இல்ல. நான் சோறு குழம்பு காய்ச்சிட்டே இவரு இவன் சொல்றியா?
அப்படி சொன்னியா?
ஏமா பாமாய்.
பாப்பா பிறந்தநாள் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா பிரியாணி. நான் இப்போ தான் வந்தேன், அண்ணி தான் சமைச்சிட்டு இருக்காங்க, அண்ணியும் அண்ணனும்.
தலையா
போடு மூக்க ஒழுவிக்கிட்டு அலையுறான்.
ஏடி ஏடிக்குது.
பிரியாணி வந்து ரெடி,
இது தண்ணி விட்டாங்க.
ஆ போடுங்க. ஹலோ,
தம் போட்டாச்சு.
மடிமா ரெண்டா மடிமா மடி.
இதுதான் நம்ம வீட்டோட டோலு போலு.
இது ஏடிக்குது. ஐயா, இரு கால தூக்கவா தூக்கவா?
கூப்பிடு. ஏனே
யோஜி நீ தூக்க வேணாம் தம்பிய கொஞ்சம்
ஐயோ கொஞ்சம் அழுவுற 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 அழுவுறியா ரியானு ரியானு
ஏனே ஏனே
அவன் மேல விழுந்துடாதடா.
ஏனே
தூக்குனா அழுவியா? தூக்குனா அழுவியா? ரியானு
ஏன் ஏன் ஏன்
தூக்குனா அழுவியா?
ஏனே
ரியானு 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 இங்கிட்டு வந்து உக்காந்து பாருங்க.
ஏனே ஏனே யானை
ரியானு
ஏனே
தலைக்கு மேல பாக்க கூடாது சாமி.
ரியானு ரியானு ஒண்ணுது தூக்குனா அழுவுறீங்களா?
ஏனே ஏனே கொன்னுது. அறுபடியா அறுபடியா அழுவீங்களா?
தூக்குனா அழுவீங்களா? அழுவீங்களா? எதுக்கு அழுவுவீங்க?
யாருக்கு அழுவீங்க?
எங்க உன் புது ட்ரெஸ் எங்க உனக்கு? உனக்கு புது ட்ரெஸ் போடலையா?
ஏய், எனக்கு கொடுத்து போடுவோம்.
ரியானுக்கு உனக்கெல்லாம் புது ட்ரெஸ் இல்ல.
அம்மா எட்டு வந்திருக்கேன்.
உனக்கெல்லாம் புது ட்ரெஸ் இல்ல.
ஏய் தாடி தாடி தாடி.
செயினை போட்டுட்டு தான் தம்பிக்கு வெள்ளி செயின் எடுக்கணும். அந்த வீடியோ எடுத்து பாருங்க.
அடே அப்பா, அதுல
சீரியஸா தான்.
எப்படி இப்பீங்களோ?
யாரை கேட்கணும்? எதுக்கு கேட்கணும்? எங்க கைக்கு வந்துருச்சுன்னா அது எங்களோட பொருள்.
போதும், கேக்க வெட்டி ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க.
என்ன
பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு.
கேக்குது?
நான் வேற டயட்ல இருக்கேன்.
மெர்சியா
எனக்கு வேற பிரியாணியை கொடுக்குறாங்களே.
ஏ வா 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 வா.
வாவ், சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நம்ம வந்து தமிழ்ல தான் எழுத சொன்னோம்.
கேக்கு வாங்க போட போறோம்.
கேக் எடுத்து வைங்க.
இவங்க தான் பர்த்டே கேர்ள்.
இல்ல
தான் பாப்பாவோட costume.
இந்த உள்ள இருக்கும்.
எனக்கு
பாட்டை போடுங்க.
லைட்டாக லைட்டாக பண்ணிவிடு, லைட்டாக பண்ணு. இந்த இங்கே மவுசுட்டு நல்லா சுட்டா.
அக்காக்கு எனக்கு
ஆ பாரு பாரு பாரு.
அக்கா பா.
ம்
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு
அவுச்சு
ஊது.
அவுச்சு விடு.
அது
ஸ்டார்ட் பண்ணு. Happy birthday to லைட்டாக பண்ணு, லைட்டாக பண்ணு.
Happy birthday to you, happy birthday to you.
அட என்னடா தீட்டற நீ?
ஆயா இரு, கேக் வெட்டி.
கேக்குனா நீ தின்னு கேக்கு.
ம் எடுத்து அப்படியே மாப்பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு விட்டு எல்லாத்துக்கும்
ஆ
ஆஃப் ஆகி பாருங்க.
பாப்பா ஏ வெட்டி விடு மாப்பிள்ளை.
வரமாட்டேதா? பல்ல பல்ல வச்சிருந்து பல்லாயி
ம் பாப்பா விட்டுரு.
கொடு கொடு தம்பி கொடுக்கட்டும், ஃபஸ்ட்டு கொடுக்கட்டும். ம்
வரமாட்டேன்.
ஆ ஆ நீங்கள்
நல்லா இருக்கா ஏஜி?
ம் அழகும்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
ம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம்
ம் ம்
ஆயா கூட்டு.
வாய தண்டியா
ஆ சரி, அப்பாக்கெல்லாம் கொடு.
வா.
வா,
வெளியில இருக்கான்.
ஏமா
வரும் வரும். சரி சரி சரி, கொடு கொடு, பெரியப்பாக்கெல்லாம் கொடு.
வெட்டு இங்கிட்டு வா,
தண்ணி வேணும்,
ஏய்
வெட்டு.
தண்ணி வேணும்.
கொஞ்சம் பாப்பா வாயில வச்சு விடு.
ம்
போ போ, இந்த ஆயா கொடு. ஆயா என்ன?
நல்லா பொடியை போட்டு ம்
ஓ மீதி வாங்கிட்டு போயா.
வெட்டி எல்லாத்துக்கும் கொடு. மாமாவுக்கு வா- ஊட்டி விடு.
வெட்டி கொடு எல்லாம்.
Happy birthday to you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த சாமி
மாமாக்கெல்லாம் கொடு, வெட்டி கொடு.
கொடுத்துட்டேன்.
அண்ணாக்கு அண்ணாக்கு அண்ணா.
இந்தல.
ஏன் அழுகுறாள?
இல்லை ஏன்டா தூக்கம் வருதா?
கேக் வெட்டுறியா?
என்னடா
நீ கேக் வெட்டுறியா?
அம்மா கூட்டு, அம்மா கூட்டு.
வா வெட்டு வா.
யார் வச்சுட்டா?
இதேப்பா.
ஏன் வச்சுட்ட?
ஐஸ் கேக்காக்கா?
துணி மாத்துடா அப்படிங்கிறேன். என்ன சொல்றேன்? கிரியப்பாக்கு துணி உனக்கு தான் எடுத்து கொடுக்க முடியும், எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்க முடியாது.
அண்ணாக்கு? ம் ம்
அத்தை இங்க பாரு. நான் தான் கொண்டேன். எங்க அப்பா கொண்டு வந்தாங்க.
அவனுக்கு பெரிய அண்ணனை கேட்க போடுங்க.
இப்பதான் பிறந்தநாள் கலை இருக்கிறது.
ஐயோ, பாய். அத்தை எங்க பாரு? அக்கா புண்ணிய பாரு. இங்க பாரு, அக்கா புண்ணிய பாரு.
என்னையா?
குழம்பு இருக்கா சட்டியில் இருக்கு.
ஏன் மறந்துட்டேன்.
சாப்பிடு தம்பி, சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி காம்பினேஷன்ல யாருமே சாப்பிட மாட்டாங்க. பிரியாணிக்கு வெண்டைக்காய் குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி இவங்களால மட்டும்தான் சாப்பிட முடியும்.
எல்லாரும் சாப்பிட்டு வந்து படுத்திருக்காங்க கட்டில்ல. எல்லாரும் கேம் விளாடுறாங்க. ஆயா வந்து தூங்கிடுச்சு. ஆயா சாப்பிடலையா?
நான் சாப்பிட்டேன், இதை சாப்பிட மாட்டேன்.
ஏன் வெள்ளை சாப்பாடு வச்சிருக்காயா?
வெள்ளை சாப்பாட்டில் தான் நான் சோறு தின்னுட்டேன். நான்
சாப்பிட்டுருச்சான் ஆயா.
வெள்ளை சாப்பாட்டில் நான் முதல்ல சோறு வடிச்சிருந்தா சோறு.
ஆ சரி சரி.
இருக்கிறீங்களா இல்ல போறீங்களாடா?
டே
இருக்கிறீங்களா போறீங்களா?
யார் பார்த்த வேலை இது?
எங்க அக்கா எருமை மாடு மாதிரி இருக்கு.
ரியான் எங்க பாரு, மாமா பாரு. இதான் மருமகன் மருமகன் மருமகன்.
உகா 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 உகா
நீங்களா சொல்லி கொடுக்குறீங்க இது? ஏன் மாமா நான் எங்கடா அவன் கத்துக்கிட்டு வரானோ அப்படின்னு நினைச்சேன்.
சைனீஸ் பாக்க.
சை என்னதான் சைனீஸ் பாசையோ.
உகா குட்டி பாடு.
பாப்பாவுக்கு பிறந்த நாளுக்கு கேக்லாம் கட் பண்ணியாச்சு, எல்லாரும் சாப்பிட்டாச்சு. அண்ணா அண்ணி வந்து தாடிக்கம் வந்து கிளம்பிட்டாங்க. நம்மளுமே நம்ம வீட்டுக்கு வந்து போக போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.